அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஆறு விஷயங்களை நம்ம நினைவில வைத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமா நம்ம மறுமை வாழ்க்கைக்காக அமல்கள் செய்வோம். என்ன அந்த ஆறு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த துன்யா தற்காலிகமானது அப்படின்றத நம்ம அதிகமா நினைவு கூறணும். ரெண்டாவது, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மரணம் நிச்சயமானது. மூணாவது, நம்ம இந்த உலகத்துக்கு தனியா தான் பிறந்தோம், தனியாக தான் இறப்போம். நான்கு, தனியாக தான் விசாரிக்கவும் படுவோம். ஐந்து, தனியாக தான் புதைக்கவும் படுவோம். ஆறு, தனியாக தான் பதிலளிப்போம். இப்படி தனியா நம்ம பிறந்ததுல இருந்து நாளைக்கு மௌத்தாவுற வரைக்கும் நம்ம ஒரு ஒரு விஷயமுமே தனியா தான் செய்யறோம். இதுக்கு இடையில எதுக்கு நம்ம அல்லாஹ் தடுத்த மாதிரி நம்ம வாழணும் சொல்லுங்க? எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த அற்ப உலகத்து மேல நமக்கு ஆசை வேண்டாம். நாளை மறுமையில கியாமத்து நாள்ல நம்ம அல்லாஹ் முன்னாக்க மறுமை நாள்ல சொர்க்கத்துல நம்ம அனைவரும் ஒன்று சேருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் தடுக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தடுத்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.